நவராத்திரியோடைய ஐந்தாவது நாளில் நாம் இருக்கிறோம். இந்த நாளன்று மோகினி ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோம். இப்போ நார்த்ல பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு பேரு ஸ்கந்த மாதா அப்படின்னு. இந்த அம்பாளுக்கு நான்கு கரங்கள். அதுல ஒரு கையில வந்து தன்னுடைய குழந்தை ஸ்கந்தனை வச்சுண்டு, இன்னொரு ஒரு கரத்துல நம்ம எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை பொழிந்து, மத்த ரெண்டு கரங்கள் என்ன வச்சுன்னு இருக்கு அப்படின்னா தாமரை பூக்கள். இந்த தேவியை எப்படி வணங்க வேண்டும் அப்படின்னா, இந்த நாளன்று பறவை வகை கோலம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது மயிலாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பறவையாகவும் இருக்கலாம். நீங்க மயில் மாதிரி கோலம் வரைஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு ஸ்கந்த மாதாவாக இருக்கிறதுனால மயில் வகை கோலங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு அம்பாளை நம்ம அர்ச்சிக்கணும். என்னன்னா பாரிஜாத மலர். நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் பாரிஜாத மலர். இது கிடைக்கலங்க, அப்ப நாங்க அம்பாளுக்கு எந்த பூல நாங்க அர்ச்சிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் மறுபடி மறுபடி சொல்ற மாதிரி அம்பாளுக்கு எல்லா சிவப்பு கலர் பூக்கள் எல்லாம் விசேஷம். அதே மாதிரி நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியமானது. நவராத்திரி காலத்தில் சுண்டலும் நம்ம சேர்த்து பண்ணா ரொம்ப விசேஷம். ஏன்னா வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு எல்லாம் நீங்க நைட்டு டின்னர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதற்கூட சேர்த்து இந்த நாளன்று தயிர் சாதம் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணா அவ்வளவு விசேஷம். தயிர் சாதம் கண்டிப்பாக இன்னைக்கு நெய்வேத்தியம்ல சேர்த்துக்கோங்க. இந்த நாளன்று அம்பாளோட ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த ஸ்லோகத்தோட லிரிக்ஸ் நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. இந்த ஸ்லோகத்தை நான் முதல்ல சொல்லி அதற்கப்புறம் இந்த ஸ்லோகத்தோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹ. இந்த ஸ்லோகம் கேட்கறதுக்கே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனோட இருக்கும். இந்த மந்திரத்தை நவராத்திரி காலத்துல மட்டும் கிடையாது, நீங்க தினம் தினம் இந்த மந்திரத்தை சொன்னால் அவ்வளவு விசேஷம். முக்கியமா நவராத்திரி காலத்தில் மறக்காம இந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பாளை நம்ம இன்னைக்கு வணங்கலாம். நன்றி, வணக்கம்.